ஸ்கூல் சாப்பாட்டுல பல்லி விழுந்துருச்சு, 40 பிள்ளைங்க அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி பேப்பர்ல பாக்குறோம். பல்லி பாய்சனஸா சில சமயம் காக்ரோச் பத்தியும் பாக்குறோம். காக்ரோச் வந்துச்சு, 10 பேர் அட்மிட் ஆயிருக்காங்க, 2 பேருக்கு பிரச்சனை வந்துருச்சு. பல்லி காக்ரோச்சால உயிர் சேதம் வருமா? சைனால பல்லியும் கரப்பாம்பூச்சியும் சாப்பிடுறாங்க. ஆனா நம்ம இங்க பல்லியை பார்த்தாலோ கரப்பாம்பூச்சியை பார்த்தாலோ தூரம் ஓடுறோம். அது சாப்பாடுல விழுந்துருச்சுன்னா பயந்து ஹாஸ்பிட்டல்லேயே அட்மிட் ஆகிறோம். பல்லிங்கிறது ஒரு சாதாரண நம்ம கூட வசிக்கிற ஒரு ரெப்டைல். இதுக்கு பாய்சனஸ் வஸ்துவே கிடையாது. பட் பல்லி சாப்பாட்டுல விழுந்த சாப்பாடை கண்டிப்பா சாப்பிடக்கூடாது, கூரை கொட்டிடணும். ஆனா பல்லியோட ஸ்கின்ல சில கிருமிகள் உட்காந்துருக்கலாம். இந்த கிருமிகள் வயிற்றுக்கு போகும்போது ஃபுட் பாய்சனிங் கிரியேட் பண்ணும். நம்ம டைஃபாய்டு கிருமி, சால்மனல்லா கிருமி, ஈகோலை கிருமி, இதனால பேதி வாந்திகள் வரலாம். பட் உயிர் சேதம் வருமா? நம்ம பேதி வாந்தியை வைத்தியம் பண்ணாம இருந்து அவங்களுக்கு வேற பிரச்சனை இருந்தா வரலாம். ஸோ பல்லி விழுந்து நம்ம வேண்டிய அளவுக்கு ஃப்ளூயிட்ஸ் கொடுத்தா உயிர் செய்யற மாதிரி வாய்ப்பில்லை. அடுத்து கரப்பாம்பூச்சியை பார்ப்போம். கரப்பாம்பூச்சி இது வந்து ஃபோமைட் கேரி பண்ணும்னு சொல்லுவாங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு, ஒரு உணவுல இருந்து இன்னொரு உணவுக்கு மாறும்போது அதுவும் கிருமிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணும். இந்த கிருமிகளால வாந்தி பேதி நோய்கள் வரலாம். ஸோ பல்லியோ கரப்பாம்பூச்சியோ விழறத வச்சு உயிர் சேதம் வராது, ஃபுட் பாய்சனிங் வரும். ஃபுட் பாய்சனிங் வந்தா எப்படி வைத்தியம் பண்ணணும்? உடனே வாந்தி நிறுத்துற மருந்துகள் கொடுக்கணும், நிறைய நீராகாரம் கொடுக்கணும். அவங்களால நீராகாரம் வாய் வழியா எடுக்க முடியலன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கணும். இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி உடனே செத்து போறதுன்னா பாசிபிலிட்டியே இல்லை, அது பயத்துல வரலாம். இதுக்கு பேர் ஃபுட் அவர்ஷன்னு சொல்லுவோம். ஒரு விஷயம் ரொம்ப அருவருப்பா இருந்ததுன்னா உடனே உடம்புல ஒரு பயம் வரும். அந்த பயத்துல மயக்கம் போட்டு விழலாம். அதை தான் நம்ம உயிர் சேதம்னு யோசிக்கிறோம். பட் டைரக்டா பல்லியோ கரப்பாம்பூச்சியோ உயிர் சேதம் உண்டு பண்ணாது.